அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தொடர்ந்து நம்ம பல அற்புதமான பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் வருகின்ற ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதி முருகன் கோவிலுக்கு கையில் இதை வைத்து கொண்டு சென்று சுவாமி தரிசனம் செய்தால் உங்களைப் போல் அதிர்ஷ்டசாலி யாரும் இல்லை. ஒரு அருமையான சூட்சமம் சொல்ல போகிறேன். இந்த ஆடியோவில் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா சூட்சமம், இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஓரு பணவசிய சூட்சமங்களை சொல்லித் தருவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஒவ்வொரு மாதத்தின் கிரகங்களின் சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு அந்த மாதத்தின் பிறப்பை கணக்கில் கொண்டு இருபத்தி ஒரு சூட்சமங்களை பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக சொல்லித்தரப் போகின்றேன். அந்த குழு தொடங்கிவிட்டது. அந்த குழுவுக்கு ஜனவரி முப்பதாம் தேதி வரை பதிவுகள் நடைபெறும். இந்த குழுவில் உங்களுக்கு சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். அந்த குழு பற்றி விளக்கம் தரேன். விருப்பம் இருந்தால் இணைந்து கொள்ளலாம். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் அற்புதமான பிரசாதம் ஒன்று வழங்கப் போகின்றேன். மேலும் உங்களுக்கு ராஜவசிய மந்திரத்தையும் வழங்கப் போகின்றேன். விருப்பமுள்ளோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணிக்குள் நான் சொல்லும் இந்த சூட்சமத்தை செய்ய வேண்டும். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போகணும். அப்படி போகும்போது உங்கள் வீட்டில் வேல் இருந்துச்சுன்னா, முருகப்பெருமானுடைய வேல் இருந்தால் அதை கையில் வைத்து கொண்டு முருகன் கோவிலுக்கு போய் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு மீண்டும் அந்த வேலை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சிருங்க. சுவாமி எங்ககிட்ட வேல் இல்லை அப்படிங்கிறவங்க, அல்லது வேல் ரொம்ப பெருசாக இருக்குது அதை எடுத்துகிட்டு போக முடியாது அப்படிங்கிற சூழல் இருக்கவங்களுக்கு ஒரு அற்புதமான இன்னொரு பொருள் தரேன். தேன். தேன் சிறிது வாங்கி அதை கையில் வைத்து கொண்டு முருகப்பெருமான் ஆலயம் சென்று சுவாமி தரிசனம் பண்ணிட்டு மீண்டும் அந்த தேனை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் இருக்க சுவாமி படத்துக்கிட்ட அதை பிரசாதமாக வச்சுட்டு அதன் பிறகு அந்த தேனை பயன்படுத்துங்க. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வேல் அல்லது தேனை கையில் வைத்து கொண்டு, தேன் வைக்கிறதுனா தேனை கையில் தடவுங்க நான் சொல்லலை, தேன் கொஞ்சமாக ஒரு சின்ன டப்பாவில் வாங்கி அதை கையில் வச்சுக்கோங்க. சரிங்களா? கையில் வச்சாலும் சரி, உங்களது பையில் வச்சுக்கிட்டாலும் சரி, உங்கள் கூடவே அது இருக்கணும். இந்த சூட்சமத்தை செய்கிறவங்க நிச்சயமாக அதிர்ஷ்டசாலி. பல புதிய வாய்ப்புகள் வரும். இந்த சூட்சமத்தை செஞ்சுட்டு வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களது எல்லா கஷ்டங்களும் நீங்கி நீங்கள் மகிழ்ச்சியாக ஆனந்தமாக உங்கள் குடும்பத்தோடு வாழலாம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்தோலி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நேற்று நாங்கள் அன்னதானம் செய்த காட்சிகளின் சிறு தொகுப்பு.
இந்த அன்னதானத்தை அன்னசேவா குழு என்ற ஒரு குழு அமைத்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த அன்னசேவா குழுவில் ஒரு சில தாயுள்ளம் கொண்ட சகோதர சகோதரிகள் இணைந்து அவங்களால முடிந்த சிறு உதவிகளை செய்கிறாங்க. அதை சேகரித்து நாங்கள் இந்த சேவையை பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் அன்னசேவா குழுவில் சேர முயற்சி பண்ணுங்கள். எங்களது அன்னசேவா குழுவுக்கு நிதி திரட்டுவதற்காக ஆனந்தோலி ட்ரேடர்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கி பல பொருட்களை நாங்களே தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த பொருட்களினுடைய விலை விவரங்கள் கொடுத்துருக்கேன். இந்த பொருளில் எந்த பொருள் நீங்கள் எங்களிடம் வாங்கினாலும் அதில் கிடைக்கும் சிறு தொகை எங்களது அன்னசேவா குழுவின் சேவைக்கு பயன்படுத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனமிருந்தால் உதவுங்கள். குறிப்பாக எங்களது வரலட்சுமி பூசு மஞ்சள் பல சகோதரிகள் உங்களது கருத்துக்களை அனுபவங்களை சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த பூசு மஞ்சள் அவ்வளோ அற்புதமான பூசு மஞ்சளுங்க. பூசு மஞ்சளின் தன்மையும் நலுங்குமாவின் தன்மையும் இதில் இருக்குது. வரலட்சுமி பூசு மஞ்சள் பெண்களுக்காக தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். உங்கள் முகம் தெய்வீக வசீகரத்துடன் இருக்கும். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.